தரணி காக்கும் தண்டு மாரியம்மன் ஆலயத்தில்.
ஹலோ மக்களே, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வளகாப்போட பார்ட் டூ வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஸோ ஆக்சுவலி இதை ஷூட் பண்ணி ரொம்ப நாள் ஆகுது. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹெல்த் இஷ்யூ அண்ட் வந்து கொஞ்சம் டைம் இல்லாததுனால என்னால் வந்து பார்ட் டூ வீடியோ சீக்கிரமாக போட முடியல. பட் நிறைய பேர் நான் கோயில் போகும்போது என்கிட்ட கேட்டுகிட்டே இருந்தீங்க. ஸோ அவங்களுக்காக என்னோடய வாய்ஸ்லேயே வந்து தெரிஞ்சிருக்கும், என்னால் ப்ராப்பராக வாய்ஸ் கூட கொடுக்க முடியல. பட் இருந்துமே வந்து பார்த்திங்கன்னா அப்லோட் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். ஃபர்ஸ்ட் டைம் சேனல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். ஸோ இப்போ பார்ட் ஒன்ல வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அலங்காரம் முன்ன வர பார்த்துருந்தோம், அபிஷேகம் எல்லாமே. அபிஷேகத்துக்கு அப்புறம் அம்மனுக்கு வந்து அலங்காரம் தான் பண்ணியிருந்தோம். இப்போ அந்த வீடியோ தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க.
இப்போ அலங்காரம் எல்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு பியூட்டிஃபுல்லான சீமந்தம் செட்டப்பில் அம்மனுக்கு ரொம்ப க்யூட்டாக அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. ஜடை வந்து வச்சுருந்தாங்க. அண்ட் பேங்கிள்ஸ் எல்லாம் மேலே டெக்கரேஷன் பண்ணி பேங்கிள்ஸ் மாலை எல்லாமே சூப்பராக பண்ணியிருந்தாங்க. அண்ட் வந்து பார்த்திங்கன்னா அலங்காரம்லாம் முடிச்சதுக்கப்புறம் அர்ச்சனை வந்து அங்கேருந்து எல்லாருமே கொடுத்துருந்தாங்க. ஆக்சுவலாக கோயிலோடைய நேம் போட்டு அந்த பை அவங்களே வந்து அர்ச்சனை கொடுத்துருந்தாங்க, ஃபிஃப்டி ருபீஸ். ஸோ அர்ச்சனையும் வந்து எல்லா அதில் ஒரு நம்பர் இருக்கும். அந்த நம்பர் வந்து இவங்க நோட் பண்ணி வச்சுட்டு அர்ச்சனை பண்ணி அந்த நம்பரை கூப்பிடும்போது எல்லாருமே அர்ச்சனை வந்து வாங்கிக்கலாம். மொத்தமாக வந்து அர்ச்சனை பைக்கள் எல்லாமே அம்மன் கிட்ட வச்சு அர்ச்சனை பண்ணிட்டு இருந்தாங்க. அண்ட் நூற்றி எட்டு போற்றியுமே வந்து பார்த்திங்கன்னா அம்மனுக்கு வந்து சொல்லிட்டு அர்ச்சனை வந்து அவங்க பூ போட்டு அர்ச்சனை பண்ணிட்டு இருந்தாங்க.
ஓம் அல்லல் அறுப்பவளே போற்றி. ஓம் அங்குச பாசம் ஏந்தியவளே போற்றி. ஓம் இதயம் வாழ்பவளே போற்றி. ஓம் இடரை களைவாய் போற்றி. ஓம் இஷ்ட தேவதையே போற்றி. ஓம் ஈஸ்வரி தாயே போற்றி. ஓம் ஈடின இலாலே போற்றி.
வளைகாப்பு விழா வந்து ரொம்ப சிறப்பாக வந்து நடந்துச்சு. அதில் ஒரு முக்கியமான ஒரு பார்ட்டே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு பேர் வந்து குழந்தை பாக்கியம் இல்லாத ஒரு ஆறு பேருக்கு முன்னாடி அவங்க நேம் வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ அவங்களுக்கு இப்போ சீமந்தம் நடக்க போகுது. அவங்க வந்து பார்த்திங்கன்னா முதல்ல விநாயகர் வந்து பிரார்த்தனை பண்ணிட்டு விநாயகர் சுற்றி வந்துட்டு அதுக்கப்புறம் அவங்க அம்மனை பிரார்த்தனை பண்ணிட்டு அதுக்கப்புறம் அம்மனை நல்லா வேண்டிட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கு வளைகாப்பு வந்து நடத்துனாங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு.
சீமந்தம் பண்ணக்கூடியவர்கள் அஞ்சு பேரும் அம்பாட்ட வந்துருங்க.
இந்த சுமூக விநாயகர் ஆலயத்தில் எல்லா கடவுளும் இருக்காங்க. சாய்பாபா, சிவன், முருகர், தண்டு மாரியம்மன் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ஆடி மாதமும் ஆடி வெள்ளி, ஆடி செவ்வாய், ஆடி கிருத்திகை, ஆடி பூரத்தப்போ அந்த ஃபெஸ்டிவல் வரப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பயங்கர விசேஷமாக வந்துட்டு ஒரு ஒரு ஃபெஸ்டிவலும் நடந்துட்டுருக்கு. அதில் ஆடி பூரத்தில் ரொம்ப ஸ்பெஷலாக அம்மனுக்கு வளைகாப்பு வந்து நடத்திட்டு இருக்காங்க. ஒவ்வொரு ஆடி பூரம் அப்போயும் வந்து பார்த்திங்கன்னா குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு இந்த மாதிரி வளைகாப்பு நடத்தி அடுத்த இயர் வந்து குழந்தை பாக்கியம் அவங்களுக்கு கிடைச்சிருக்கதா வந்து அங்கே சொல்லியிருந்தாங்க.
கல்யாணம் ஆகாதவங்க அம்மன் கிட்ட வந்து நல்லா பிரார்த்தனை பண்ணிட்டு கல்யாண வளையலும் வந்து வாங்கிட்டு போகிறாங்க. ஸோ லேடிஸாக இருந்தால் அந்த கல்யாண வளையலை வாங்கி கையில் போட்டுக்கிறாங்க. ஒருவேளை ஜென்ஸ் நல்லா வேண்டிக்கிட்டு நீங்கள் கல்யாணம் ஆகணும்னு வேண்டிக்கிட்டீங்கன்னா அந்த வளையலை வாங்கி பூஜை அறையில் வச்சுட்டு எப்போ கல்யாணம் ஆகுதோ ஒய்ஃப்க்கு வந்து அந்த வளையலை போட்டு விடுவாங்களாம். ஸோ நிறைய நம்பிக்கைகள் வந்து இங்கே நடக்குது. நம்ம நம்பி வந்து அம்மனை கேட்குறோம். அண்ட் முக்கியமான ஒரு விஷயம் வந்து உங்கள் கூட நான் ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ நடக்குது இல்லையா சீமந்த திருவிழா, இதே போல் போன வருஷமும் நடந்துதான். அதில் அஞ்சு பேருக்கு வந்து ஆறு பேருக்கு சீமந்தம் பண்ணியிருந்தாங்க. அதில் அஞ்சு பேருக்கு குழந்தை பாக்கியம் வந்து கிடைச்சிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அதை கேட்கும் போதே எனக்கு பயங்கரமாக வந்து கூஸ் பம்ப் ஆயிடுச்சு. ஏன்னா ரொம்ப ஒரு ரொம்ப கேட்கவே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தவங்களுக்கு இப்போ சீமந்தம் வந்து அம்மன் கோயிலே வந்து பண்ணுறதாகவும் வந்து சொல்லியிருந்தாங்க. ரொம்ப ஒரு ஹாப்பியான விஷயம். இப்போ நடக்க போகிற இந்த சீமந்த திருவிழாவில் இந்த ஆறு பேருக்குமே வந்து நெக்ஸ்ட் இயர் கண்டிப்பாக வந்து குழந்தை பாக்கியத்தோடு அவங்க வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருமே வந்து அவங்களுக்காக வேண்டிக்கோங்க. ஸோ இப்போ மக்கள் எல்லாருமே சேர்ந்து அவங்களுக்கு சீமந்த திருவிழா வந்து நடத்துகிறாங்க. அம்மன் கிட்ட ரொம்ப பக்தியாக வேண்டி நடத்துகிறாங்க. பெரியவங்கெல்லாம் சேர்ந்து அவங்களுக்கு மாலை போட்டு வளகாப்பு வந்து நடத்திட்டு வராங்க. இந்த ஆறு பேருக்குமே பர்சனலாக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கஷ்டங்கள் இருக்கும், வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு. ஸோ எல்லாருமே வந்து சொல்லி தான் வந்து இந்த கோயிலுக்கு அவங்களும் வருவாங்க ஒரு நம்பிக்கையோட. கண்டிப்பாக வந்து அவங்களுக்கும் வந்து ஒரு குழந்தை பாக்கியம் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே நம்பி இந்த சீமந்த விழாவை வந்து நடத்துகிறாங்க. ஆல்ரெடி வந்து எல்லாருக்குமே நடந்திருக்கு. ஸோ நம்பிக்கையோட நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சீமந்த திருவிழாவை நடத்தி வைக்கிறாங்க. இவங்க எல்லாருக்கும் சீமந்தம் நடக்கிறதுக்கு முன்னாடி அம்மனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கன்னத்தில் சந்தனம் குங்குமம்லாம் வச்சு அம்மனுக்கு வந்து சீமந்தம் பண்ணதுக்கப்புறம் நல்லா பிரார்த்தனை பண்ணிட்டு தான் இவங்களுக்கு பண்ணுவாங்க. ஸோ இப்போ அந்த காட்சி தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க.
நமது அம்பாளுக்கு சீமந்தம் நடைபெறுகிறது. எல்லாரும் அனைவரும் ஓம் ஓம் சக்தி, ஓம் சக்தி, பராசக்தி, ஓம் சக்தி, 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 ஓம் சக்தி. ஐந்து பேருக்கு நமது தண்டு மாரியம்மன் சன்னதியில் ஐந்து பேருக்கு சீமந்த
அடையணும்.
நீ தாமா எனக்கு தாய். அதை மட்டும் தான் சொல்ல. நீங்க எல்லாருமே அதாவது ஊர் கூடி தேர் இழுத்தாதான் தேர் வரும், தனியா தள்ள முடியாது. அந்த மாதிரி எல்லாருமே இவங்களுக்காக பிரார்த்திக்கணும். எப்படி பிரார்த்திக்கணும்னா, இது ஒரு ரிதமா வந்தாதான் அது அது செய்யறது ஒழுங்கா நடக்கும். மக அந்த அந்த அஞ்சு பேருக்கு முடிகிற வரைக்கும் இருக்கணும். ஆ, நீங்க ஆரம்பிங்கம்மா. இதை எடுத்து மேல வைங்க. வாத்தியம் வாத்தியம் இன்னும் ஒரு பத்தே நிமிஷம். அவங்க நீங்களும் ஓம் சக்தி ஓம் சொல்லணும் எல்லாருமே. கையில எடுத்துக்கணுமா? கீழே உட்காரு, சப்பலாங்கல் போட்டு உட்காரு. ஆ, தட்டு தட்டு, அந்த சாக்லேட் தட்டு தள்ளிட்டு முக்காலி தள்ளுங்கன்றான் நடந்து வர்றதுக்கு. ஆ, ஃப்ரீயா இருக்கணும்ல, அதுக்காக சொல்றேன். அம்மா எல்லாம் ரெண்டு எட்டு கையில கொடுமா, டக்கு டக்குன்னு போட்டு வரட்டுமா. அம்மா கொஞ்சம் சுறுசுறுப்பா வைங்கம்மா.
இப்போ இவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா வளகாப்பு விழா ரொம்ப சூப்பராக நடந்துச்சு. எல்லாருமே பார்த்துட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அண்ட் இந்த வளகாப்பு விழாவை முன்னிட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த கோயிலே பிரசாதம்லாம் வந்து மாஸ்டர் வச்சு ரெடி பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த எல்லா பிரசாதமும் அம்மனுக்கு படைச்சிட்டு அந்த பிரசாதத்தை வந்து இவங்க எல்லாருமே வந்து சாப்பிட்டாங்க. ஸோ மனசார வேண்டிக்கிட்டு இவங்க சாப்பிட்டுட்டு அண்ட் மக்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா அன்னதானம் மாதிரி போட்டிருந்தாங்க. ரொம்பவே சூப்பராக நடந்துச்சு இந்த ஒரு திருவிழா. நான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நான் ஆல்ரெடி பார்ட் ஒன்லேயே சொல்லியிருப்பேன். இந்த மாதிரி வந்துட்டு வளகாப்பு விழா கோயிலில் ஃபர்ஸ்ட் டைம் நான் பார்க்குறேன். எனக்கு இதெல்லாம் பார்க்கும்போதே ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு அண்ட் ரொம்ப ஹாப்பியாகவும் இருந்துச்சு. ஸோ இவங்க எல்லாருக்கும் நெக்ஸ்ட் இயர் வந்துட்டு ஒரு குட் நியூஸ் வந்து வரும். கண்டிப்பாக வந்து நான் உங்க கூட வந்து ஷேர் பண்ணிப்பேன்.
ஸோ நிறைய வகையான சாப்பாடெலாம் ரெடி பண்ணியிருந்தாங்க. தயிர் சாதம், புளி சாதம், புதினா சாதம், கேசரி, பாயசம், ஓட்டை வடை, அதுக்கப்புறம் வடை ரெடி பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து துவையெல்லாம் ரெடி பண்ணியிருந்தாங்க. ஸோ எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா தாராளமாக வந்து சாப்பிட்ற அளவுக்கு ரொம்ப சூப்பராக ஆள் வச்சு அழகாக ரெடி பண்ணியிருந்தாங்க. சின்ன கோயிலில், நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்க கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நிறைய ரெஸ்பெக்ட் கொடுப்பாங்க. இதுவே ஒரு பெரிய பெரிய கோயிலில் போய் நீங்கள் ஒரு அர்ச்சனை கொடுத்தாலோ ஒரு அபிஷேகம் கொடுத்தாலோ வந்து பார்த்திங்கன்னா நம்ம நூற்றில் ஒருத்தராக தான் நம்ம தெரிவோம். ஆனால் நம்ம பக்கத்தில் வீட்டு பக்கத்தில் இருக்க கோயிலில் வந்து நம்ம மு நம்மளால் முடிஞ்ச ஹெல்ப்பை வந்து நம்ம கோயிலுக்காக பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த கோயிலுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் வந்து நம்மளுக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபுட்டு கொடுக்குறது எல்லாமே கூட வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே ஷேர் பண்ணி ஸ்பான்சர் பண்ணி கொடுத்துருக்காங்க. அண்ட் அங்கே கொடுத்துருந்த நிறைய கிஃப்ட்ஸு, ஸோ அன்றைக்கி வந்து பார்ட் ஒன்லேயே நான் ஷேர் பண்ணியிருப்பேன். நிறைய கிஃப்ட்ஸ் அண்டு அர்ச்சனை பையெலாம் கொடுத்துருந்தாங்க. ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. ஸோ ஒரு சின்ன கோயில் வந்து நம்ம என்னதான் சின்ன கோயில்னு நினச்சாலும் இவ்வளோ பெரிய விஷயம் வந்து மக்கள் செய்கிறாங்க அப்படின்னும் போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. எனக்கு வந்து ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குது. நான் இந்த மாதிரி எங்கேயுமே பார்த்ததில்லை. அண்ட் வந்து என்னோடய சிஸ்டரும் இங்கே வந்திருந்தாங்க. அவங்களுமே சொன்னாங்க ரொம்ப சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு.
சரி சரி, மருந்து அது அது மருந்து அது ஆ கொடுங்க. ஆ வாங்கி வாங்கி வாங்கி. நான் ஏமாத்துறான். கொடுத்தாச்சா? முடியுதா? ஆ துணி கொடுங்க சார். அது துணி கொடு, துடைக்கிற துணி கொடு. இல்லை உள்ள இருந்து ஒரு டவல் கொடுங்க.
இந்த சீமந்த திருவிழா வந்து ரொம்பவே சூப்பராக வந்து நடந்துச்சு. அண்ட் இந்த திருவிழாவை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிட்டதில் எனக்கும் ரொம்ப ஹாப்பி. அண்ட் இந்த ஒரு டிவோஷ்னல் vlogல நான் ஒரு விஷயம் வந்து உங்கள் கூட சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். ஒரு சூப்பரான குட் நியூஸ் தான். இவ்வளோ நாள் நான் கஷ்டப்பட்டு வீடியோ போட்டதில் ஃபோர் தௌசண்ட் வாட்ச் ஹவர்ஸ் வந்து ரீச் பண்ணணும். ஸோ நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா த்ரீ தௌசண்ட் வாட்ச் ஹவர்ஸ் வந்து ரீச் பண்ணிட்டோம். உங்கள் கூட வந்து இதை நான் ஷேர் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டேன், அதனால தான். அண்ட் தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. உங்களுக்கு எந்த மாதிரியான vlogலாம் வேணும் அப்படின்றத கமெண்ட் செஷனில் சொல்லுங்கள். அண்ட் வீடியோ பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணிட்டு சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்க மறந்துடாதீங்க. நெக்ஸ்ட் vlogல மீட் பண்ணலாம். பாய்.